வெட்டுவான் கோயில். கோயில் பெயரை சொன்னா ரொம்ப விசித்திரமா இருக்குதுன்னு நினைக்காதீங்க. பாண்டியன் காலத்தை ஆரம்பித்த இந்த கோயில் இப்ப வரைக்கும் முற்றுப்பெறாத நிலையில் தான் இருக்கிறது. அதாவது கிபி 8ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் பாண்டிய மன்னன் மாறஞ்சடையன் அவர்களால் இந்த கோயில் பணி தொடங்கப்பட்டது. ஆனா இன்னும் வர முடிவடையவில்லை என்பதே உண்மை. இந்த கோயில் தென்னிந்தியாவின் எல்லோரா அப்படின்னு அழைக்கப்படுவதுண்டு. இந்த கோயிலோட தனித்துவமான அமைப்பு, அந்த கோயிலோட வேலைப்பாடுகள் திராவிட கட்டடக்கலைக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. இந்த கோயில் எப்படி கட்ட ஆரம்பிச்சாங்கன்னா, ஒரு பெரிய பாறையை மேலிருந்து கீழாக வெட்டி அந்த ஒற்றை பாறையிலேயே கோயிலை செதுக்கியுள்ளார்கள். இந்த கோயில் எங்க இருக்குதுன்னா எங்க ஊர் பக்கம் அரைமலை. என்னடா பெயர் புதுசா இருக்கேன்னு பார்க்காதீங்க. இப்ப இருக்கிற கழுகுமலை தான் அந்த காலத்து அரைமலை அப்படின்னு அழைக்கப்படுவதுண்டு. கழுகுமலைக்கு வந்தா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு இது விடை பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.